டிட்வா இலங்கையை உலுக்கிய புயல். கடலின் கருங்குகையிலிருந்து ஒரு மேகம் மெதுவாக எழுந்தது. டிட்வா நிசப்தத்தை கிழித்த பெயர். காற்று கத்தினது, கடல் கர்ஜித்தது, மேகம் மின்னலால் சிதறிப் பறந்தது. இலங்கை துயரில் மூழ்கியது. வீடுகள் அழிந்தன, சாலைகள் மறைந்தன, மலைகள் கூட மண்ணாக உருண்டு விழுந்தன. நூற்றுக்கணக்கான உயிர்கள் ஒரே இரவில் மௌனமானது. ஒரு தாய் தேடினாள், ஒரு குழந்தை அழுதது. குடும்பங்கள் குளிர்ந்த இருளில் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொண்டன. பாதுகாப்பு முகாம்களில் பயம், சிதைந்த கூரைகளில் மழை தட்டல். நம்பிக்கை மட்டும் தொலைவில் மங்கியது. ஆனால் அழிவின் நடுவிலும் கைகள் ஒன்றை ஒன்று தேடின, இதயங்கள் ஒன்றாக நின்றன. மனிதம் மின்னலை விட பிரகாசமானது. இலங்கை மீண்டும் எழும், வலிமையுடன், வேண்டுதல்களுடன், ஒவ்வொரு உயிரின் வெப்பத்திலும். ஏனெனில் எந்த புயலும் ஒன்றுபட்ட மக்களின் வலிமையை வெல்ல முடியாது.